வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா P F உறுப்பினர்களுக்கு இரண்டு முக்கிய தீபாவளி பரிசு, அது என்னங்கிறதுக்கான பார்ட் ஃபோர் வீடியோ தான் இது. Part one, part two, part three பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா ஆன்லைன் கிளைமிங்கள் மற்றும் அது அதற்கான தடையற்ற அனுபவம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா E P F O three point O வந்து ஆன்லைன் மூலிமா கிளைம் பண்ணி விண்ணப்பிக்கலாம். இந்த செயல்முறை வந்து எளிதாக்குவதற்காக E P F O உறுப்பினர்கள், அதாவது பார்த்திங்கன்னா உறுப்பினர்கள் P F claim மற்றும் தனிப்பட்ட விவரங்களை சரி செய்ய E P F O அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனுடன் ஊழியர்கள் தங்கள் P F கணக்குகளின் நிலை, பங்களிப்பு மற்றும் பிற விவரங்களை எளிதாக கான் கான் கண்காணிப்பது போன்ற E P F சேவைகள் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இது டிஜிட்டல் மயமாக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதன் மூலிமா E P F உறுப்பினர்கள் இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா புதிய வழியில் டிஜிட்டல் முறையில் பணம் எடுக்கலாம் வசதி மற்றும் பல நன்மைகள் உறுதி செய்வதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றன. முதலாவதாக பார்த்திங்கன்னா இது காகித பணி மற்றும் நீண்ட காத்திருப்பு காலங்களில் வந்து நீக்கியிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா நின்று லைனில் நிற்கிறது மற்றும் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நின்றுருக்கு. மேலும் இரண்டாவதாக இது எந்த நேரத்துலையும் எப்போனாலும் உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட யூபிஐ செயலி மூலிமா நீங்கள் வந்து உங்களோட பணத்தை எடுத்துக்கலாம். மேலும் இதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அவசர காலங்களில் வந்து இது முக்கிய பயனாக விளங்குகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து டிஜிட்டல் நிதி அமைப்புகளுடன் அரசாங்க ஆதரவு மற்றும் சேமிப்பு திட்டங்களுடன் ஒருங்கிணைக்கப்பட போகுது. டிஜிட்டல் இந்தியா மற்றும் நிதி உள்ளடக்கத்தின் முக்கிய செயலியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த E P F O three point O. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.